கோஆப்ரேட்டிவ் ரெக்ரூட்மெண்ட்க்கு வந்து அஃபீஷியல் ஆன்சர் கீ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இன்றைக்கி நடந்த எக்ஸாமுக்கு வந்து இன்றைக்கி இரவே வந்து அவங்க அஃபீஷியல் ஆன்சர் கீ வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ சைட்டில் வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறது, உங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், அப்ளிகேஷன் நம்பர் கொடுத்து அப்படிங்கிறது தான் இன்றைய காணொலி வாயிலாக தெரிஞ்சு கொள்ள போகிறோம். நீங்கள் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். அதே போல் வந்து நம்ம டிஆர்பி இந்த கோஆப்ரேட்டிவ் எக்ஸாமுக்கு ரெகுலராக வந்து ஃப்ரீ ஆன்லைன் கிளாஸ் போட்டுட்டு இருந்தோம். ஸோ அது வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ அஃபீஷியல் ஆன்சர் கீ வந்து பார்த்திங்கன்னா இப்போ எப்படி டவுன்லோட் பண்ணுறது பார்க்கலாம். ஸோ நீங்கள் வந்து இரநூறுக்கு எவ்வளோ மார்க் எடுத்துருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறது, ஸோ இது வந்து அஃபீஷியல் ஆன்சர் கீங்க. நீங்கள் அப்ஜெக்ஷன் பண்ணலாம்னு பண்ணலாம், இதுக்கு சரினா சரி அப்படிங்கிறத தெரிவிக்கலாம். அதையும் நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ நீங்கள் எந்த ஊர் செலக்ட் பண்ணுறீங்களோ ஸோ அந்த ஊரை வந்து டைப் பண்ணிக்கோங்க. இப்போ டிஆர்பி நான் மதுரைன்னு பண்ணுறேன். ஸோ டிஆர்பி மதுரை வந்துருச்சு. ஸோ அந்த சைட்டில் போய் போகிறேன், சரிங்களா? டிஆர்பி மதுரை சைட்டுக்கு வந்துருச்சு, சரிங்களா? அந்தந்த மாவட்டத்துக்கு வரும், நீங்கள் செக் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ விடைக்குறிப்பு வெளியிடப்பட்டுள்ளது அப்படின்னு ஸ்க்ரோல் ஆகுது மதுரை மாவட்டத்தில். இது வந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் இருக்கும். ஸோ இந்த விடைக்குறிப்பு வந்து லிங்க்கு லிங்க்கு கிளிக் பண்ணணும். ஸோ இந்த லிங்க் கிளிக் பண்ணோம் அப்படின்னா ஸோ அவங்களுக்கு வந்து முக்கிய ஆட்சேபனைக்கு பதிலளிக்கவும் ஆட்சேபனைக்கான செயல்முறைகள், உங்கள் விவரங்களை இங்கே உள்ளிடவும்னா உங்களுடைய பதிவு எண், அதாவது ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், விண்ணப்ப எண், அப்ளிகேஷன் நம்பர் கொடுக்கணும். அப்புறம் பிறந்த தேதி. ஸோ கேள்வி வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, கேள்வி என்ன தேர்ந்தெடுக்கும். ஸோ இதெல்லாம் வந்து கொடுத்து நீங்கள் சப்மிட் பண்ணீங்கன்னா உங்களுடைய ஆன்சர் கீ வந்து செக் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஆன்சர் கீ வந்து நீங்கள் என்ன கேட்டகரியோ அதுக்குன்னு ஆன்சர் கீ வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் டவுன்லோட் பண்ண முடியும். ஸோ இதில் வந்து நீங்கள் அப்ஜெக்ஷன் எதுவும் தெரிவிக்கணும், இது முக்கிய ஆட்சேபனைக்கு பதிலளிக்கணும்னா இங்கே கிளிக் பண்ணி நீங்கள் வந்து நீங்கள் அப்ஜெக்ஷன் தெரிவிக்கலாம், சரிங்களா? ஆட்சேபனைக்கான செயல்முறை கொடுத்துருக்காங்க, அதை நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துருங்க, சரிங்களா? முதல்ல நீங்கள் காலிக்கு டவுன்லோட் பண்ணுங்கள். ஸோ அப்புறம் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க, ஆட்சேபனை எப்படி பண்ணுறது அப்படின்னு, உத்தேச விடைகளை மறுத்து சீரான விடைகளை தெரிவிக்கிற அறிவுரைகள், சரிங்களா? ஸோ இது வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம முதல்ல பார்த்துக்கலாம், அப்புறம் இதை பார்த்துக்கலாம். தேர்வெளிய விண்ணப்பதாரர்கள் மட்டுமே அத்தேர்வுக்குரிய உத்தேச விடைகளை மறுத்து சரியான விடைகளை தெரிவிக்க முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. தோராய விடைகள் அடங்கிய மாதிரி கேள்வித்தாள், specimen question and answer with tentative answer key, விண்ணப்பதாரர் விவரங்கள், கீழ்கண்ட விவரங்களை உள்ளீடு செய்ய பதிவின் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், விண்ணப்ப எண், பிறந்த தேதி, வினா கொஸ்டின் நம்பர் போட்டு வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் செக் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ உதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. இந்த இந்தியாவில் முதல் க முழு கல்லூரி பெற்ற மாவட்டம் வந்து பார்த்தீங்கன்னா எர்ணாகுளம் கேரளான்னு போட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் அக்செப்ஷன் இருந்துச்சு அப்படின்னா அது எப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? செலக்ட் your answers ரிமார்க்ஸ்னு போட்டு நீங்கள் சப்மிட் கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்ஜெக்ஷன் இருந்தால் இப்படி மாதிரி தெரிவிங்க. இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கரெக்டு எல்லாமே கரெக்டுன்னா உங்கள் ஸ்கோரை செக் பண்ணி வாங்க. ஸோ வெகு விரைவில் வந்து அஃபீஷியல் வந்து ஸ்கோர் வந்து அவங்க ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ ஒரு ஒன் வீக்கோ டென் டேஸோ கூட இருக்கலாம். ஏன்னா வந்து இப்போல்லாம் வந்து டெக்னாலஜி மாறிடுச்சு. இப்போ எஸ்சிடிசிக்கு வந்து உதாரணமாக நடந்ததுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரமாக வந்து ஒன் வீக்லேயே வந்து அவங்க ரிலீஸ் பண்ணிட்டாங்க. சரிங்களா? அதாவது உங்களுடைய ஸ்கோர் வந்துடும். ஸ்கோர் வந்ததுக்கப்புறம் வந்து ஒன் is two என்ற அடிப்படையில் வந்து நீங்கள் நெக்ஸ்ட் லெவல் போவீங்க. ஸோ எந்தெந்த மாவட்டத்துக்கு என்னென்ன பேர் எவ்வளோ பேர் வந்திருக்காங்க, இப்போ மேக்ஸிமம் வந்து யாருமே அவ்வளோவா ஆப்சன்டீஸ் ஆகலை. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் தான் அவ்வளோ காம்படிட்டர்ஸாக வந்திருப்பாங்க. நீங்கள் பார்த்தாலே தெரியும் நீங்கள் சென்டருக்கு. ஸோ இருந்தாலும் ஸோ நம்ம வந்து எவ்வளோ மார்க் எடுத்துருக்கலாம் அப்படிங்கிறத இப்போ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் நோட் பண்ணியிருந்தீங்கன்னா இல்லாட்டி அஃபீஷியலாகவே உங்கள் ஸ்கோர் வந்து இன்னும் ஒன் வீக்லேயோ டூ வீக்லேயோ வந்துடும். சரிங்களா? ஸோ தொடர்ந்து வந்து இதே போல் தகவலுக்கு உங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இருந்திருங்கள். மற்றும் ஒரு காணொலியில் நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.